ஒரே ஒரு கார்லிக், இதுலேருந்து நம்ம வந்து எப்படி வந்து நிறைய வந்து வெல்த் பணத்தை பெறலாம் அப்படிங்கிறத தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். இதை வச்சுட்டு நம்ம எப்படி வந்து இந்த தாந்திரிக் பண்ண போகிறோம், இந்த ஒரு கார்லிக்கை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் நான் இதில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பண்ணி பாருங்கள். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். உங்களுக்கு பிரபஞ்ச சக்தி மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா பிரபஞ்ச சக்தியோடு கனெக்ட் பண்ணுற பொருட்களை நான் உங்களுக்கு கைட் பண்ணிகிட்ருக்கேன். உழைச்சும் உங்களுக்கு பணம் நிற்காதவங்களுக்கு தான் இதெல்லாம். உழைக்காமல் சும்மா உட்காந்துருக்கிறவங்களுக்கு எதுவும் வராது. ஏன்னா நிறையா பேர் வந்து பணம் எல்லாருக்குமே வருமா, நிறையா வேறு வேறு மாதிரி கேள்விகள்லாம் கேட்டாங்க. ஒரு நெகட்டிவ் கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறையா வந்தது. இது வந்து மோரோவர் வந்து உங்களுக்கு ரொம்ப தன்னம்பிக்கையை ஊட்டக்கூடிய இதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒன்று வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் போகாமல் இருக்கும். உங்களுக்கு ஒரு தாந்திரிகத்தை பண்ணும்போது உங்களுக்கு மனசு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக அப்ரோச் ஆகும். பாசிட்டிவ் அப்ரோச்சுங்கிறதே வந்து டெஃபினட்டாக நமக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடு கொடுக்கக்கூடியது. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு கொடு கொடுத்துட்டுருக்கேன். உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவலை ரெய்ஸ் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவ் அப்ரோச் பண்ணுறதுக்கு தான் நான் கற்றுக் கொடுத்துட்டுருக்கேன். அதை வந்து பிரபஞ்ச சக்தியோட எந்தெந்த பொருட்கள் மூலமாக கனெக்ட் பண்ணிக்கணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து இது மேலே நம்பிக்கையே இல்லைன்னா கூட உங்கள் பாசிட்டிவ் அப்ரோச்சும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் இருக்குது. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு டெவலப் பண்ணுறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் உங்களுடைய குறிக்கோளை வந்து கம்பல்சரி அடைவீங்க, பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்லியிருக்கிறத நீங்கள் பாருங்கள். ஓம் ஸ்ரீ யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுடைய டே டு டே லைஃப்பில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமாக நான் போட்டிருக்கேன். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடிடாதீங்க, எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு வந்து அதெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏதோ ஒரு டிப்பு டிப்ஸ் வந்து உங்களுக்கு சூட் ஆகும், உங்களுடைய பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வந்துடும். நம்பிக்கையை மட்டும் இழக்காதீங்க. இதை தவிர வந்து உங்களுக்கு இந்த டிப்ஸே உபயோகம் இல்லைன்னா கூட உங்ககிட்ட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை இது க்ரியேட் பண்ணும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸை டெவலப் பண்ணும். அதனால் கட்டாயம் வந்து என்னோடய டிப்ஸை ஃபாலோ பண்ணி பிரச்சனையிலேருந்து வெளியில் வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லாருமே இந்த சேனல் பார்த்து அவங்களுக்கு எது சூட் ஆகிறதோ அதை செஞ்சு பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துக்கட்டும். ஓகேங்களா? சேனலில் போய் நம்ம வந்து என்னென்ன டிப்ஸுன்னு பார்க்கலாம்.
இதை வந்து நம்ம எப்படி பண்ணலாம், எங்கே பண்ணலாம், எப்போது பண்ணலாம்? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு அமைதியான இடத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே இந்த மாதிரி தாந்திரிக் பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அமைதியான ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து பண்ணினீங்கன்னா உங்களுடைய ஃபோக்கஸ் மொத்தம் அது மேலேயே இருக்கிறதுனால ஈஸியாக உங்களால் வந்து அந்த கோல் அச்சீவ் பண்ண முடியும். அதனால் அமைதியாக ஒரு இடத்துல வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு இடத்துல போய் உட்காருங்க. காலம்பரையாக இருக்கலாம், சாயந்தரமாக இருக்கலாம், மத்தியானமாக இருக்கலாம், எனி டைம் நீங்கள் இதை பண்ணலாம். இதை வந்து எந்த மதத்தினரும் பண்ணலாம். முஸ்லீமாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், ஹிந்துஸாக இருக்கலாம், யார் வேணாலும் இதை பண்ணலாம். இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு தாந்திரீக பரிகாரம். ஸோ நீங்கள் வந்து ஒரு அமைதியான இடத்துல போய் ஃபஸ்ட்டு உட்காந்துக்கிறீங்க. அடுத்தது இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்லிக் இதை எடுத்துக்கோங்க, ஒரு மார்க்கர் பென் எடுத்துக்கோங்க, உங்களுடைய பர்ஸ், வேலட், இது மூணையும் நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை உங்கள் முன்னாடி நீங்கள் ரெடியாக எடுத்து வச்சுருந்தீங்கனாக்கா இந்த பரிகாரம் நான் சொல்ல சொல்ல கூட நீங்கள் பண்ணிடலாம். அதனால் எல்லாத்தையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா ஒரு கார்லிக் பீஸ் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு கார்லிக் பீஸ் எடுத்துக்கோங்க. இதில் என்ன பண்ணுறீங்கனாக்கா உங்களுடைய பெயரை எழுதிறீங்க ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி மார்க்கர் பென் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இதில் இப்போ நான் என்னோடய பேர் வந்து சாந்தி, நான் சாந்தின்னு எழுதியிருக்கேன். இங்கே பாருங்கள், சாந்தின்னு எழுதியிருக்கேன். இதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு தேவை? இப்போ உங்களுக்கு வந்து அப்படியே உடனே எடுத்த எடுப்பில் எனக்கு கோடி ரூபாய் வேணும்னாக்கா அப்படி நடக்காது. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களால் வந்து ஒரு நூறு டாலர் நூறு ரூபாய் ஏர்ன் பண்ணுறீங்க ஒரு நாளைக்குன்னா அதை வந்து இரநூறு ரூபாய் ஆகிறதுக்காக எழுதுறீங்க. ஸோ எனக்கு இரநூறு ரூபாய் வேணும் அப்படின்னு எழுதுறீங்க. இல்லை பத்தாயிரம் இருக்கா இருபதாயிரம்னு எழுதுங்க. அந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டுலேருந்து அடுத்த அமௌண்ட்டுக்கு ஸ்டெப்புக்கு வாங்க. இருபதாயிரம் இருக்கா நாற்பதாயிரம்னு எழுதுங்க. ஒரு லட்சம் இருக்கா ஒரு லட்சம் வந்துட்டுருக்கா டேர்ன் ஓவர், மாதம் டேர்ன் ஓவர் ஒரு லட்சம், அது ரெண்டு லட்சம் ஆகணும்னு எழுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ நான் வந்து டூ லேக்ஸ்ன்னு எழுதுறேன். ஓகேங்களா? இது பாருங்கள், இந்த மாதிரி எழுதியாச்சு. இது அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த ரெண்டு லட்சம் எழுதிருக்கீங்க பார்த்தீங்களா, அது வந்து ருப்பியா டாலரா ஈரோவா என்னன்னு எழுதுங்க. நான் வந்து ருப்பீஸ்னு எழுதியிருக்கேன், ஏன்னா இந்தியன் கரன்சிங்கிறதுனால ருப்பீஸ்னு எழுதியிருக்கேன். இதை வந்து வச்சுட்டு நீங்கள் உங்கள் இன்டென்ஷனை சொல்லணும். இந்த கார்லிக்கை கையில் வச்சுட்டு நீங்கள் எந்த பென்னு எந்த இங்கில் வேணாலும் எழுதலாம். ஒரே ஒரு கார்லிக்கில் தான் எழுதுறீங்க, பேர் எழுதுறீங்க. அதுக்கப்புறமா இப்போ யூரோவா ருப்பியா டாலரா எது வேணாலும் நீங்கள் போட்டு அதில் வந்து நான் இப்போ வந்து ருப்பிங்கிறதுனால ருப்பி டூ லேக்ஸ்ன்னு எழுதியிருக்கேன். ஏன்னா ஒன் லேக்லேருந்து டூ லேக்ஸு போகிறதுக்காக அப்படி எழுதியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த கார்லிக் வந்து பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் போகலாம், டெய்லி வந்து இரநூறுபா ஒருத்தருக்கு வந்துட்டுருக்குன்னா நானூறுரூபான்னு எழுதலாம், அந்த மாதிரி. ஓகேங்களா? ஒரேடியாக வந்து நானூறுரூபாயிலேருந்து எனக்கு லட்சம் வரணுன்னாக்கா அது நடக்காது. அதனால் நீங்கள் உங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறதுக்கு தான் இது. நல்லா உழைக்கிறவங்களுக்கு தான் நடக்கும். உழைச்சும் பணம் கையில் தங்காமல் பணம் வராமல் இருக்கிறவங்களுக்கு தான் இது. சும்மா உட்காந்துட்டு நான் இது எழுதி வச்சேன் ஏன் வரலன்னு கேட்காதீங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த கார்லிக்கில் நேம் எழுதியாச்சு. நான் வந்து ருப்பி டூ லேக்ஸ்ன்னு எழுதியிருக்கேன். இதை வந்து நான் கையில் வச்சுட்டு எனக்கு வந்து யூனிவர்ஸ் ருபீஸ் டூ லேக்ஸ் கொடுத்துருக்கீங்க, thank you thank you thank you எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சதாக தான் நீங்கள் வந்து இன்டென்ஷன் பேசணும். இந்த கார்லிக்கை கையில் வச்சுட்டு நீங்கள் சவுண்டாகவும் பேசலாம், இல்லை மனசுக்குள்ளேயும் சொல்லிக்கலாம். ஒரு டூ த்ரீ டைம்ஸ் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த கார்லிக் பீஸை எடுத்து உங்களுடைய வேலட்டில் உங்களுடைய வேலட்டில் எங்கே வேணாலும் அதை வச்சுடுங்க. இங்கே பாருங்கள், இது உள்ளே போட்டாச்சு, இது போட்டாச்சு. இதை வந்து மூடி நம்ம வச்சிடணும், அவ்வளோதான். இது வந்து எப்படி வரும், எங்கேருந்து வரும், கடவுள் வந்து எப்படி நமக்கு வழி காமிக்கிறாருங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அது ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ் வந்து நமக்கு இந்த நம்மளுடைய தகவல் வந்து யூனிவர்ஸ்க்கு போய் சேர்ந்து யூனிவர்ஸ் வந்து நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை வந்து கரெ கரெக்டான முறைப்படி நமக்கு வந்து சேரும். இது எப்படி நடக்கிறதுன்னு குறுக்கு கேள்வி யாருமே கேட்காதீங்க தயவு பண்ணி. இது வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைக்கிற தாந்திரிக பரிகாரம். பிரபஞ்ச சக்தியோட நம்ம ஒரு கார்லிக் பீஸை வச்சுட்டு நம்ம இணைச்சிக்கிறோம். இணைச்சி நமக்கு தேவையானதை பிரபஞ்ச சக்திக்கு சொல்கிறோம். அது வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராகிறது. நம்ம நடந்து முடிஞ்ச மாதிரி நினச்சிக்கிறோம். இதை ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து பண்ணுங்க, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பண விஷயம் மட்டும் கிடையாது. நீங்கள் இதில் வந்து திருமணத்துக்கு எழுதலாம், வேலை வாய்ப்புக்கு எழுதலாம், ப்ரமோஷனுக்கு எழுதலாம், வியாபாரம் பெருகிறதுக்கு எழுதலாம், எது வேணாலும் எழுதலாம். இப்போ நான் வந்து வியாபாரம் டேர்ன் ஓவர் ஒன் லேக்லேருந்து டூ லேக்ஸு. இப்போ வேலை பார்க்குறவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மந்த்லி இன்கம் வந்து ஒரு லட்சம் இருக்குது, ரெண்டு லட்சம் எனக்கு வரணும்னு அப்படி எழுதலாம். இந்த மாதிரி வந்து யார் வேணாலும் எழுதலாம். இப்போ படிப்பு இருக்குது, படிப்பில் வந்து ஒரு இடத்துல அட்மிஷன் கிடைக்கணும், எனக்கு இந்த அட்மிஷன் கிடைக்கணும், எந்த இடமோ அதை பற்றி போடலாம். நீங்கள் இது மாதிரி எந்த விஷயமானாலும் எழுதலாம். முக்கியமாக பண விஷயத்துக்கு வந்து இது ரொம்பவும் ஒரு ஈஸியான எளிமையான தாந்திரிகம். இது இது கரெக்ட் உடனடியாக வந்து உங்களுக்கு பலன் வந்து ஸ்டார்ட் ஆகிறத நீங்கள் வந்து கண்கூடாவே பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் பண்ணலாம். டைமிங் எதுவும் கிடையாது. நமக்கு இந்த பணம் வேணும், எனக்கு இந்த பணம் வேணும், எனக்கு வந்து பிரபஞ்சமே இந்த பணத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்ப்ளீட்டாக உங்களை ஃபோக்கஸ் மொத்தம் அது மேலே பண்ணி நீங்கள் எழுதி அதை வேலெட்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு பணம் வந்து உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் வரலாம், இல்லை உங்களுக்கு வந்து கேஷாகவும் வரலாம். அது வந்த பிறகு அந்த கார்லிக்கை எடுத்துகிட்டு திருப்பி அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு வந்து நீங்கள் வந்து அடுத்த முறை எழுதலாம். இந்த கார்லிக்கை எடுத்து ஏதாவது தொட்டி தண்ணி இது இருக்கும் இல்லையா, செடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தொட்டியில் வந்து புதைச்சி வச்சுடுங்க. இது வந்து உங்களுக்கு பழைய கார்லிக்கை போட்டாச்சு, புது கார்லிக் திருப்பி டூ லேக்ஸ் வந்தாச்சு. அடுத்தது த்ரீ லேக்ஸ்க்கு எழுதலாம், ஃபோர் லேக்ஸுக்கு எழுதலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டாக எழுதி எழுதி ஸ்டெப் பை ஸ்டெப்பு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையோட தரத்தை வந்து பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப தாராளமாக வந்து இந்த தாந்திரிக்கை உபயோகித்து முன்னுக்கு வர முடியும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் போடுங்க. சில பேருக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நடந்துடும், சில பேருக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா நிறையா பிளாக்ஸ் இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணி அது வரத்துக்கு டிலே ஆகும். அதனால் வந்து மனசெல்லாம் நோக வேண்டாம். ஒரு முயற்சியோடு நீங்கள் வந்து ஃபுல் ஃபோக்கஸோடு இதை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஆன்மீக பொருட்கள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ எது வேணும்னாலும் நீங்கள், நான் எங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன், என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஒருவேளை வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு உபயோகம் இல்லைன்னா உங்களுடைய பெயர் ராசி ப பேர் பெயர் ராசி நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூட்டபிளான எந்த பொருள் ஆன்மீக பொருள் சரியாக இருக்கும்னு நான் சொல்கிறேன், அதை வாங்கிக்கோங்க. கட்டாயம் வந்து பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட முடியும். நன்றி, வணக்கம்.